ஐயா உண்டு ஐயா.
ஐயா.
ஐயா உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் ராம் பிரதாப்.
ராம் பிரதாப். எந்த ஊர்ல இருந்து வரீங்க நீங்க?
நான் அனந்தபுரம் மாவட்டம்.
அனந்தபுரம். அங்க தாங்கல் இருக்குதா உங்களுக்கு சொந்தமா?
ஆமாம், சங்கமாக வந்து அங்கல் இருக்கு, பதிவு ஊர் பதிவு இருக்கு.
சரி சரி. ஊர் பதியம் இருக்கு அப்படிதானே? கொடியேற்றத்துக்குன்னு வந்திருக்கீங்க.
ஆமாம் ஐயா.
எத்தனை மணிக்கு வந்திருப்பீங்க காலையில?
காலைல அஞ்சு முப்பதுல வந்துட்டேன்.
அஞ்சு முப்பதுக்குலாம் வந்துட்டீங்க அப்படிதானே?
ம்.
கொடியேற்ற திருப்தியா பாத்தீங்களா?
நல்லபடியாக பார்த்தேன். ஐயா அருளால எல்லாமே நல்லபடியாக நடந்து எல்லாம் நல்லபடியாக இருக்கு.
நல்லபடியா. சரிங்க ஐயா, சரி. பள்ளியறை பாத்தீங்களா?
பள்ளியறைக்கு நல்லா சுற்றி ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படிதானே? சரி, எல்லா வருஷமும் இதே மாதிரி வந்துருவீங்களா?
இந்த வருஷம் தான் முத முதல்ல வந்திருக்கு. மற்றபடி திருவிழாக்களுக்கு வருவேன்.
முத முத வந்திருக்கீங்க. சரிங்க ஐயா, சரி சரி.
சாயங்காலம் திருவிழாக்களுக்கு வருவேன். உங்க வேலை பணி காரணமாக வர இயலாது. இந்த இந்த காலையில் வந்திருக்கேன்.
சரிங்க ஐயா, சரி சரி. இன்னைக்கு உங்களை சந்திச்சது ரொம்ப ஒரு மகிழ்ச்சி.
உங்களை சந்திச்சது எனக்கு ரொம்ப பெருமை ஐயா.
சரிங்க ஐயா, சரி. ஐயா உண்டு. ஐயா உண்டு தாத்தா.
ஐயா.
கொடியேற்றத்துக்கு வந்திருக்கீங்க அப்படிதானே? எத்தனை வருஷமா வந்துட்டு இருக்கீங்க நீங்க?
அது ഞാൻ ഞാൻ അതിനു മുമ്പേ കൊണ്ടുകൂടെ പതിനാ പതിനാറ് പതിനേഴ് വർഷം കൊണ്ട് കൂടെ.
எத்தனை வருஷமா இங்க வந்துட்டு இருக்கீங்க கொடியேற்ற திருவிழாக்கெல்லாம்? சரி சரி. உங்க பேரு?
മണിയാണ്.
மணிகண்டன் ஐயா. சரி. உங்க ஊர் எங்க இருக்கு?
ഒരു.
ரொம்ப சந்தோஷம் தானே இன்னைக்கு கொடியேற்றம் பார்த்தது? முப்பதாயிரம் பேர்கிட்ட நாற்பதாயிரம் பேர்கிட்ட பார்த்துருப்பாங்க. பார்த்து நல்ல வாழ்த்து சொன்னாங்க.
சரி
அதனால மீண்டும் உங்களை சந்திக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இப்ப வந்திருக்கோம் மறுபடி.
சரி சரி.
சரி, ரொம்ப சந்தோஷம்.
நமக்கு ஐயா இருப்பணும்னா தரணும்.
சரிங்க ஐயா, சரி சரி சரி.
ஐயா இருப்பணும் தரணும்.
நீங்க எப்படி தர்மம் எப்படி நீங்க எடுத்து பண்றீங்க அப்படிதானே?
பிச்சை இருக்கு ஐயா.
உங்க பேர் ஐயா?
என் பேர் ராமநாதன்.
ராமநாதன். சரிங்க. ஊர் உங்களுக்கு?
எனக்கு தூத்துக்குடி. இங்க வந்து பத்து பதினஞ்சு பத்தொன்பது வருஷம் ஆச்சு.
சரிங்கய்யா, சரி சரி.
பத்து
நம்ம போன வாட்டி நீங்க செஞ்சது செயல் பிடிச்சிருந்து அப்ப நான் வீடியோ எடுத்து போட்டிருந்தோம்.
அப்படியா?
நிறைய மக்கள் வந்து வாழ்த்துக்கள் சொன்னாங்க.
சரி.
சரி, நல்லா சந்தோஷமா இருக்கு. தொடர்ந்து இதே மாதிரி ஐயா தந்த ஒரு பாக்கியம் உங்களுக்கு.
நமக்கு பத்தாம் திருவிழாக்கு மத்தியானம் தேரோடுறது காலையில்.
சரி சரிங்கய்யா, சரி
காலையில தேரோடுறதுக்குன்னா ஒன்பது பத்து மணி ஆகும்.
சரிங்கய்யா, சரி சரி.
இன்னைக்கு இப்போ ஐயா இப்போ இது பொண்ணு இப்போ எப்படி எட்டரை ஆயிருமா?
ஆமா ஆமா ஆமா.
மணி இப்போ நான் எட்டு மணியா இருக்கும்.
கண்டிப்பா. எட்டு எட்டே காலாச்சு.
எட்டே கால் ஆச்சு. இன்னும் வர எப்படி ஒரு தாம அரை மணி நேரம் ஆகும்.
சரிங்கய்யா, சரி
தேரோடுறதுக்கு வந்து பத்து மணி காலையில்.
சரிங்கய்யா, சரி சரி. ஐயா உண்டு. ஐயா உங்க பேர் சொல்லுங்க.
ராஜபாண்டியன்.
ராஜபாண்டியன். எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
கோட்டையில.
கோட்டவிளை. எத்தனை வருஷமா வந்துட்டு இருக்கீங்க ஐயாவுக்கு கொடியேற்றம் பார்க்க நிகழ்ச்சி வந்துட்டு இருக்கீங்க?
ஆமா, நான் அறையில இருந்தே வந்துகிட்டு இருக்கேன். ஆ, நல்லா நல்லா இருந்து.
இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சா? நல்லா இருந்துச்சு அப்படிதானே? ஐயா திருப்தியா கும்பிட்டீங்களா?
ஆமா, நல்லா திருப்தியா இருக்கு.
சரி சரி. உங்களை பார்த்தது ரொம்ப சந்தோஷம்.
ஐயா.
அம்மா உங்க பேர் சொல்லுங்க.
எங்க பேர் ராஜேஸ்வரி.
ராஜேஸ்வரி. எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
இதே ஊர் தான்.
இதே ஊர் தானா? சரி, உங்களுக்கு கொடுத்து வச்சது ஐயா டெய்லி பாக்குறதுக்கு.
சென்னை ரொம்ப வருஷமா சென்னையில இருந்துட்டு மூணு வருஷமா இங்கதான் இருக்கேன்.
ஆ சரி
இந்த ஊரே தான் பிறந்து இந்த ஊரே தான் வந்து.
சரிங்கம்மா. சரி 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 சரி. அப்ப நாங்க வெளியூர்ல இருந்து இங்க வந்து ஐயாவை பார்த்தது ரொம்ப சந்தோஷம்.
டெய்லி நாங்க டெய்லி நாங்க ஐயாவை பார்க்காம போக முடியாது.
சரி சரி சரிங்க சரி. உங்க பேர் என்னது?
பாப்பாத்தி.
பாப்பாத்தி. எந்த ஊர்ல இருந்து வரீங்க நீங்க?
எங்களுக்கு கடையம் பக்கம் கட்டிங்க.
கடையம் பக்கத்துல இருந்தா. அப்ப இங்க எப்போ வந்தீங்க?
நேத்து சாயந்தரம் ஆறு ஆறு ஒரு ஆறரைக்கு வந்தோம்.
நேத்து சாயந்தரமே வந்துட்டீங்களோ?
ஆறு
அப்படியா? சரி சரி. இனி எப்போ நீங்க கிளம்புறது இடத்துக்கு?
இங்கேயா?
ஆமா, ஊருக்கு ஊருக்கு போறது
ஊருக்கு போறதா? மேபி மத்தியானம் ஆயிரும்.
மத்தியானம் ஆயிரும். சரி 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 சரி. ஐயா பாத்தீங்களா கொடியேற்றம் நல்லா இருந்துச்சு. சரி சரிங்கம்மா. சரி.
ஐயா உண்டு.
ஐயா லதாராணி.
உங்க பேர் சொல்லுங்க. லதா ராணி. சரி சரி. இங்க எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நாங்க வந்து பாளையத்துல.
பாளையத்துறையில இருந்து வரீங்களா? எப்ப வந்தீங்க இங்க? இன்னைக்கு காலையில வந்தீங்களா?
இன்னைக்கு இன்னைக்கு காலையில.
சரி சரி. எல்லா வருஷமும் இதே மாதிரி கொடியேற்ற திருவிழாக்கு
நான் இந்த வருஷம் தான் இந்த இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் கொடியேற்றம் பார்க்க வந்தேன்.
இந்த முதல் டைம். சரி சரி, ரொம்ப சந்தோஷம்.
ஐயா, ஆமா ஐயா, நல்லா ஐயா.
ஐயாவை பாத்தீங்களா? நல்ல சந்தோஷமா இருந்தாரா? சரிங்க. அற்புதமான ஒரு பேரு. எங்க இருந்து வரீங்க நீங்க? கடமங்குளத்துல இருந்தா? சரிங்க சரி. ஐயா கொடிப்பட்ட அங்க இருந்தா கொண்டு வருவாங்க. கொடியேற்ற நிகழ்ச்சி பாத்தீங்களா? சரி. பள்ளியறையில பாத்துட்டீங்களா? ஐயா திருப்தி தான் அப்படிதானே? சரிங்க சரி சரி, ரொம்ப சந்தோஷம் ஐயா. ஐயா உங்க பேர் சொல்லிருங்க.
நாராயணகுமார்.
கடமங்குளம் தானா? சரிங்க சரி, ரொம்ப சந்தோஷம். கொடியேற்ற நிகழ்ச்சி பாத்தீங்க அப்படிதானே? சரி. ஐயா பள்ளியறையில்.
நாங்க ஐயாவுக்கு படி கொடிப்பட்டம் கொடிக்கார அங்க இருந்து பாத யாத்திரை நடந்து கொண்டோம்.
சரிங்க ஐயா சரி. இனி நீங்க கிளம்புறது எப்ப கிளம்புறீங்க?
இப்போ கிளம்புவாங்க, கொடியேறியாச்சு, இனி இப்போ கிளம்புவோம்.
ஆ சரி சரிங்க
ஆமா, சிலவங்க கொடியேறினம் கொடுப்பாங்க, அதை வாங்கிட்டு கிளம்புவாங்க.
சரிங்க சரி சரி சரிங்க சரி. எப்படி உங்க பேர் என்ன சொல்லுங்க?
என் பேர் பாலகிருஷ்ணன்.
பாலகிருஷ்ணன். எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
சுண்டலையில இருந்து.
சுண்டவிளையில இருந்து. சரி, கொடியேற்ற நிகழ்ச்சி பார்த்தாச்சா?
பார்த்தாச்சு, ரொம்ப சந்தோஷம்.
ஆஹ் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சா? சுருள் வச்சு கொடுத்தீங்களா ஐயாவுக்கு?
ஆமா,
சரி சரி சரி. பள்ளியறையை பார்த்து என்ன உங்களுக்கு ஃபீல் பண்ணீங்க?
வேண்டிக்கிட்டேன்.
வேண்டிக்கிட்டீங்க. சரி சரி. இனி எல்லா எல்லா வருஷமும் வர மாதிரி வருவீங்களா நீங்க?
எல்லாருக்கும் வரும்.
எல்லா வருஷமும் வருவீங்க அப்படிதான். சரி ஓகே, ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்தது.
என் பேர் ரவி.
ரவி. சரி சரி.
ஆமாம்.
இங்க சாமி இதுக்குள்ள பணிவிடைக்கு வாகன பணிவிடைக்கு வந்திருக்கீங்க.
வாகனம் வாகனம் அப்படி வாகனம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரிங்க சரி. நாங்க கொடியேற்ற நிகழ்ச்சிக்காண்டி வந்தோம். அப்ப எல்லாருக்கிட்டையும் பேட்டி இருக்கலாம் அப்படின்னா அப்ப நீங்க இங்கே பணிவிடை எல்லாம் பாக்குறீங்க அப்படிதானே?
ஆ சொல்லுங்க. ஆமாம் ஐயா, ஆமாம், பணியோட பெரிய பாக்கியம் ஐயா எங்களுக்கு இல்லை ஐயா.
சரி, ஐயா தந்த ஒரு பெரிய பாக்கியம். ஆமா ஆமா. எல்லா வருஷமும் திருவிழாக்கு நீங்க.
திருவிழா தோறும் எல்லா வருஷமும் நாங்கள் எல்லா திருவிழாவும் நாங்கள் நிற்போம்.
சரிங்க சரிங்க சரி சரி
ஆமாம் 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 ஐயா.
எல்லா ஆள் நிறைய உண்டு.
ஆ நாற்பது ஆள் உண்டு எங்களுக்கு.
சரிங்க ஐயா. நிறைய பேர் உண்டு அப்படிதானே?
நாங்கள் ஃபேமிலி.
நாற்பது ஆள் உண்டு. சரி, உங்களுக்கு ஊரு?
எங்களுக்கு பூப்பதி.
பூபதி. சரி சரி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அங்கேயும் பணிவிட.
அங்கே வந்து நாங்கள் அது சாமி தோப்புல எங்க தானக்காரன் வாகனக்காரன்.
சரி சரிங்க ஐயா.
ஆமாம்.
சரி சரி. எங்களுக்கு இன்னைக்கு உங்ககிட்ட பேசுறதெல்லாம் ஒரு ரொம்ப சந்தோஷம்.
சரி ஐயா, சரி சரி சரி.
ஐயா உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் துரைசாமி.
துரைசாமி. சரி, நீங்களும் ஒரே ஊர் தானா?
ஒரே
இது என்ன
சரி,
எல்லாம்
சொக்கார ஐயா நாங்கள்.
சொக்கரமா. சரிங்க சரி. ஐயா உங்க உங்க பேர்?
என் பேர் அஜித் செல்வம்.
அஜித் செல்வம். ஐயா உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் கோபாலகிருஷ்ணன். எல்லாரும் நாங்க ஒண்ணுதான், ஒரே.
கோபாலகிருஷ்ணன் ஐயா. என்னோட பேரும் கோபாலகிருஷ்ணன்.
அப்படியா? சரி சரி சரி.
அவங்க அவங்க எந்த ஊர் ஐயா உங்களுக்கு?
சரிங்க ஐயா. சரி. எனக்கு திடல் திடல்ல இருந்து.
திருடல் நாராயண.
திடல், நம்ம காடுக்கிற திடல்.
ஆமா, கடுக்கிற திடல். ஆமா.
ஆ, நாங்க ப- பக்கத்துல ஐயா இருக்கோம் நாங்க.
சரிங்க ஐயா. சரி சரி.
ஆ, அந்த வெள்ளமடம் இருக்குல்ல, வெள்ளமடம் லாயம் அனந்த பத்மநாபபுரம், அங்கதான் அங்க இருக்கு.
ஆமா ஆமா. ஆ ஆ. சரி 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 சரி.
ஆமா
இந்த இப்போ இந்த வரலாறு மட்டும் சொல்லுவீங்களா? இப்போ வாகன பணிவிடை எப்படி அது ஆரம்பிச்சது உங்களுக்கு, அது மட்டும் சொல்லுவீங்களா?
ஐயா. ஐயா, வாகனம் வந்து நம்ம கொஞ்சம் டைம் ஆமா ரெண்டா பேசலாம்.
ஆ சரி, இருக்கட்டும். அப்ப நான் இன்னொரு நாள் எடுக்கலாம். சரி ஐயா.
சரியா, சரி சரி.
ஐயா உங்க பேர் சொல்லுங்க.
ராமகிருஷ்ணன்.
ராமகிருஷ்ணன் ஐயா. எந்த ஊர்ல இருந்து வரீங்க நீங்க?
கடம்பன்குளம்.
கடம்பன்குளம் அப்படிதானே? சரி, கொடிப்பட்டம் அங்க இருந்தா நமக்கு எல்லாமே.
ஆமா, கொண்டு வந்துருக்கோம்.
சரி, எல்லாரையும் குடும்பமா பார்த்தது சந்தோஷம்.
ஆமா,
இது எல்லாம் உங்க குடும்பம் தான் அப்படிதானே?
எல்லாம்
சரிங்க ஐயா. சரி, காலையில எத்தனை மணி இங்கே தான் தங்கி இருக்கீங்களோ?
ஆமா, நேத்தே வந்துட்டாங்க.
நேத்தே வந்துட்டீங்க அப்படிதானே? சரி, கடமங்குளம் ஐயா வந்து ஒரு பெரிய பாக்கியம் எல்லாத்தையும் சந்திச்சது.
ஆ சரி.
சரிங்க, உங்க உங்க பேர் சொல்லுங்க.
ஹரி பாலகிருஷ்ணன்.
ஹரிபாலகிருஷ்ணன். சரி, நீங்க எல்லாருமே குடும்பமா வந்திருக்கீங்க. சரி சரி. ஐயா வந்து திருவிழாக்கு, கொடியேற்ற திருவிழாக்காக முந்தின நாளே வந்திருக்காங்க கடமங்குளத்துல இருந்து. நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஃபேமிலியா வந்து ஐயாவை வந்து வணங்குறதுல வந்து ஒரு தனி பாக்கியம் வேணும். ஏன்னா எல்லா குடும்பமும் வந்து இன்னைக்கு ஒண்ணு சேர்ந்து வணங்குறது வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு திசைக்கு போயிட்டு இருப்பாங்க.
அது சரி.
இன்னைக்கு எல்லாரும் குடும்பமா வந்தது வந்து ஐயாவுக்கு ஒரு பெரிய ஒரு நன்றி சொல்லி, இதே மாதிரி தொடர்ந்து நம்ம இதே மாதிரி எல்லா வருஷமும் உங்க குடும்பம் வர்றதுக்கு நம்ம எல்லாருமே சேர்ந்து ஐயா கிட்ட வேண்டிக்குவோம். சரி, உங்க பேர் என்ன சொல்லுங்க?
சிவஹரன்.
சிவகரன். உங்க பேரு?
கிருஷ்ண கணேஷ்.
கிருஷ்ண கணேஷ். உங்க பேரு?
லட்சுமிதா.
லட்சுமிதா. உங்க பேர் சொல்லுங்கம்மா.
அகிலா.
அகிலா. சரி, உங்க பேரு?
மீனா.
மீனா. உங்க பேரு?
தங்களிலா.
தங்கலீலா. சரி, பாட்டி உங்க பேர் சொல்லுங்க. மீனா. உங்க பேர் என்னம்மா?
லட்சுமிதா.
ஆ சரி. ஐயா உங்க பேர் சொல்லுங்க. மகாகிருஷ்ணன். சரி, எல்லாரும் வந்து ரொம்ப சந்தோஷம் உங்களையும் சந்திச்சது. கொடியேத்து நிகழ்ச்சி நல்லா பாத்தீங்களா? ஆமா. பள்ளியறையில பார்த்ததுல என்ன உணர்ந்தீங்க? ஒரு சந்தோஷம் கிடைச்சதா உங்களுக்கு? சரி, வருஷம் வருஷம் நீங்க வருவீங்க அப்படிதானே?
நாங்க திருவாரூர்ல வரோம்.
திருவிழா திருவிழா. சரி, சரிங்க ஐயா. சரி, ரொம்ப சந்தோஷம். சரி ஐயா. ஐயா.